அன்பே எனதன்பே, இனிய அருளாசிர் தபஸ்வினி குண்டலினி யோகினி வள்ளிமயில் அவர்களுக்கு எனது இனிய அருளாசிர். நீங்கள் கேட்ட கேள்வி உடல், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் தத்துவங்கள் பற்றி. இவற்றை விளக்குகிறேன், கவனமாக கேளுங்கள். அன்பே, நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் மனதால் எண்ணித்தானே செயல்புரிகிறீர்கள். இது மட்டும்தானே? இது தவறு. ஒரு செயல் புரிய நீங்கள் 5 தத்துவங்களை கையாளுகிறீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு தெரியுமா இந்த 5 தத்துவங்கள் எது என்று? இவை பஞ்சீகரணம் எனப்படுகிறது. ஒரு செயல் செயலாக்கம் புரிந்து வெற்றி பெற வேண்டுமானால் இந்த 5 தத்துவங்கள் செயல்புரிய வேண்டும். இந்த பஞ்சீகரணம் என்பது 5 காரணம் எனப்படுகிறது. இந்த 5 காரணத்தில் ஒன்று குறைந்தாலும் ஒரு காரியம் நிகழாது. இந்த 5 காரணங்கள் எது தெரியுமா? உடல் என்பது முதல் தத்துவம். இந்த உடலில் மறைந்திருக்கும் மனம் என்கின்ற சூட்சுமம் இரண்டாவது தத்துவம். இந்த மனதிற்குள் நிறைந்து நிற்கும் புத்தி எனும் அறிவு மூன்றாவது தத்துவம். இந்த புத்திக்குள் செயல்படுத்தும் முடிவெடுக்கும் தன்மை என்பது சித்தம் எனும் நான்காவது தத்துவம். இந்த சித்தத்துள் நிறைந்துள்ள ஐந்தாவது தத்துவம்தான் அகங்காரம் எனும் சூட்சும தத்துவங்கள். இதில் ஒரு காரியம் நிகழ்வதற்கு இந்த 5 தத்துவங்களும் முறையாக செயல்பட்டால் அந்த காரியம் வெற்றியாக நிகழ்த்த முடியும். எப்படி தெரியுமா? உதாரணமாக மனம் ஒன்றை சிந்திக்கிறது, புத்தி எனும் அறிவு அதை விசாரிக்கிறது, அடுத்து சித்தம் எனும் சூட்சுமம் செயல்படுத்த உன்னை தூண்டுகிறது. அந்த தூண்டுதல் அகங்கார தத்துவமாய் மேலோங்கி விசிறும்பித்து நிற்க இந்த உடல் செயல் புரிய தொடங்குகிறது. காரியம் என்பது அப்பொழுது நிகழ்ந்து முடிகிறது.
அன்பே, ஒரு காரியம் நிகழ இந்த ஐந்து தத்துவங்கள் சரியாக செயல்புரிய வேண்டியதாக உள்ளது. இதில் மனம் மட்டும் எண்ணினால் அந்த காரியம் நிகழாது. அது வெறும் கற்பனை என்றாகிவிடும். நாம் நிறைய கற்பனை செய்து விட்டு விடுவோம். ஏன் காரிய சித்தியாவதில்லை என்றால் மனதோடு நின்று விடுகிறது. அடுத்து புத்தி எனும் அறிவு மட்டும் விசாரணை செய்தாலும் காரியம் நிகழாது. அந்த மனம் சிந்திக்க, அறிவு விசாரிக்க அப்படியே அது முடிந்து போய்விடும். மூன்றாவதாக, அந்த காரியம் நிகழ வேண்டும் என்றால் சித்தம் எனும் செயலாக்க துணிவு ஏற்பட வேண்டும். நிறைய பேரை பார்த்துருப்போம். எப்படின்னா, அவங்க வாய்ச்சொல் வீரர்கள், எதை எதையோ பேசிட்டு இருப்பாங்க. அண்ட புழுகு ஆகாச புழுகு போல, இதை செய்திருவேன் அதை செய்திருவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிடுவேன்பாங்க. கடைசியில் எதுவுமே செய்யாமல் போயிடுவாங்க. இதற்கு என்ன காரணம்? அவர்கள் மனதால் எண்ணி அறிவால் பேசி கொண்டிருப்பார்கள். அவர்கள் செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் சித்தம் எனும் முடிவு எடுப்பதால் தான் அந்த காரியம் நிகழ முடியும். இதற்கு அகங்காரம் என்கின்ற தத்துவம் தலை தூக்க வேண்டும். இந்த அகங்கார தத்துவம் என்னால் முடியும் என்ற உறுதி கொள்ளுதல் வேண்டும். இந்த காரியம் என்னால் முடியும், நான் செயல்படுவேன் என்ற அகங்காரம் தலை தூக்கும் பொழுது உடலில் உற்சாகம் ஏற்படும். அந்த உற்சாக துணிவு அந்த காரியத்தில் சித்தியாகி அது வெற்றியாகிறது. அன்பே, இதில் ஏதாவது ஒரு தத்துவம் செயல்படவில்லை என்றாலும் உனது காரியம் சித்தியாகாது. இந்த காரியம் சித்தியாக நடைபெற மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனும் உடலோடு கூடிய உழைப்பு யாவும் சேர்ந்துதான் ஒரு காரியம் நிகழ்கிறது. என்ன புரிகிறதா? இந்த ஐந்து தத்துவங்களையும் முறையாக செயல்படுத்துபவன் வெற்றியாளனாகிறான். நீயும் வெற்றியாளனாகிவிடு. என்ன புரிகிறதா? <laughs> எனது அன்பு நிறை அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறுக.